ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 34வது சங்கீதம் 14வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தீமையை விட்டு விலகி நன்மைசெய், சமாதானத்தைத் தேடி அதைத் தொடர்ந்துகொள்.
நம்முடைய இருதயத்தின் நோக்கம் சமாதானத்துக்கு அடுத்ததாய் இருக்க வேண்டும். இந்த வசனம் நமக்கு அறிவுரையாக சொல்லக்கூடிய ஆலோசனையாக இந்த வார்த்தைகள் காணப்படுகின்றது. நம்முடைய மனதின் லட்சியம் எதுவாக இருக்கின்றதோ அதை சார்ந்துதான் நம்முடைய பேச்சும் செயல்பாடும் அமைந்திருக்கும். அதற்கு மாறான ஒரு செயல்பாடு நம்மிலிருந்து ஒருபோதும் புறப்பட்டு வராது. ஆகவேதான் நம்முடைய இருதயம் சமாதானத்துக்கு அடுத்த காரியத்தில் வாஞ்சை கொண்டு காணப்பட வேண்டும். நம்முடைய மனதுக்கு பிடித்தவர்களிடத்தில் அன்போடும் பட்சமாகவும் பேசிக்கொள்ளுகின்றோம். அந்த பேச்சு நமக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கின்றது. ஆனால் நம்முடைய மனதுக்கு ஒத்துவராத ஒரு நபரிடத்தில் ஒருபோதும் இப்படி பேசுவதற்கு நம்மால் முடியாது. நாம் செய்கின்ற காரியங்களை எடுத்துக்கொண்டாலும் வேறொரு மனிதனோடு நமக்குள்ள காரியத்தில் சமாதானத்தையும் அன்பையும் ஐக்கியத்தையும் விரும்புவோமானால் சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் நம்முடைய செயல்பாடும் நடக்கையும் எல்லாம் சமாதானத்துக்கு அடுத்தவைகளாய் காணப்படும். நம்முடைய இருதயத்தில் அவர்களிடத்தில் வைராக்கியமோ கசப்போ உண்டாயிருக்குமானால் நாம் செயல்படுகின்ற விதங்கள் சமாதானத்துக்கு அடுத்தவைகளாய் ஒருபோதும் இருக்காது. சில மனிதர்கள் தங்களுக்கு வேண்டாதவர்களுக்கு தீங்கு செய்யும்படிக்கு தங்கள் நண்பர்களோடு சேர்ந்து பிரச்சனைகளையும் உபத்திரவங்களையும் உண்டாக்கும்படிக்கு திட்டமிடுவார்கள். பிறர் உபத்திரவப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுவதையும் விரும்புகின்றார்கள். தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஆலோசனை எதுவென்றால், நாம் பேசினாலும் திட்டமிட்டாலும் நடந்து கொண்டாலும் இருதயம் விரும்பினாலும் எல்லாமே சமாதானத்தை அடிப்படையாக கொண்டதாய் இருக்க வேண்டும் என்பதுதான். அத்தோடு சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்றும் சொல்லுகின்றார். சமாதானத்துக்குரிய வழிமுறைகளை நீ தொடர்ந்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த நாள் சமாதானத்துக்கு அடுத்தவைகளை செய்ய வேண்டிய நாளாய் இருக்கின்றது. நம்முடைய பேச்சோ நடக்கையோ ஒருவரையும் வேதனைப்படுத்தாமல் சமாதானத்துக்குள் வழிநடத்த கவனத்தோடு செயல்படுவோம். இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாய் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளும்படி நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எந்த நிலையிலையும் சமாதானத்துக்கு அடுத்தவைகளை மாத்திரம் தேடும்படிக்கு நல்ல மனதை தாரும். உள்ளம் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு கொந்தளித்து விடாதபடிக்கு சமாதானத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நல்மனதை தர ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.